Welcome PTN cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி பாடகர் மனோகர் அவர்கள் அற்புதமான பல விஷயங்களை கூறியுள்ளார். கேப்டன் விஜயகாந்த் சாரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு மகான். என்னை பொறுத்த வரைக்கும் எதுக்குன்னா, சாப்பாடு போட்ட எல்லோருக்குமே ஒரு தான தர்மம் பண்ணக்கூடியவர். எல்லாரும் பண்ண மாட்டாங்க. இந்த விஷயத்தை வந்து எல்லாருமே சொல்லியிருக்கலாம். ஆனால் இந்த நிகழ்வுகளை பொறுத்த வரைக்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பொட்டு வைத்த தங்க கோடம் பொன்மனச்செம்மல் படத்தில் பாட்டு பாடினது நான் தான். அவர் பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போக வச்சது எனக்கு இளையராஜா சார் கொடுத்த ஒரு வாய்ப்பு தான். இளையராஜா சார் படத்தில் பொறுத்த வரைக்கும் எனக்கு பாடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுத்துருப்பாரு. அந்த வாய்ப்புகள் கொடுக்கும் போது கேப்டன் சாரை பார்க்கும்போது அவர் இந்த மாதிரி பாட்டெல்லாம் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னுலாம் சொல்ல மாட்டார். அவருக்கா அந்த படத்துக்கும் பாட்டுக்கும் அவருக்கா அமைஞ்சு போகும். சில விஷயங்கள்லாம் பாட்டு இப்படி ரெடி பண்ணுங்கன்னு சொன்னோடனே அந்த படத்துக்கு ஏற்ற மாதிரியே பாடல்லாம் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் சார்களுக்கு தான் வரிகள் எல்லாமே அப்படியே மாறி வரும்னு சொல்லி பாடகர் மனோகர் அற்புதமாக சொல்லியிருக்கார். இன்னொரு விஷயம் என்னன்னா, கேப்டன் விஜயகாந்த் சார் மாதிரி சில ஒண்டர்ஃபுல் பர்சனல், எம்ஜிஆருக்கு அடுத்து ஹியூமனில் பெருசாக அளவு பெண்களுக்கு அதிக அளவு நன்மைகள் செய்யக்கூடிய ஒரே மனிதன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். அவரை தவிர வேற யாரையும் குறிப்பாக சொல்ல முடியாது. அப்படி ஒரு மகான் தான். அந்த மகானை பொறுத்த வரைக்கும் அவர் இறந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயந்தான், ஒரு துக்க செய்தி தான். எனக்கு அவர் கூட பயணித்த காலங்களை பொறுத்த வரைக்கும் பாட்டு தான் சூப்பர் டூப்பர் ஹிட்டு கொடுத்துருக்குறேன். அவர் படத்தில் பாதி பாட்டுகள் நான் பாடியிருப்பேன், ஹிட்டாக தான் இருக்கும். அந்த பாடின பாடல் எல்லாமே விஜயகாந்த் சார் படத்தில் ஹிட்டாக இருக்கும். இளையராஜா சார் சில வாய்ப்புகள் நிறைய கொடுத்துருக்கிறாரு. அதனால தான் அவ்வளோ பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்தது. எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். அவரும் நம்ம கூட நல்லா பழகுவார். ஒரு எளிமையான ஒரு மனிதன். மற்ற எந்த ஒரு மாதிரி பந்தா பண்ண மாட்டார். ஒரு வேட்டி ஷர்ட்டை தான் ஷூட்டிங் ஸ்பாட் வந்த பிறகு, மற்ற ஷூட்டிங் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா அந்த வேட்டி ஷர்ட்டை தான். மற்றவங்கள மாதிரி அந்த குர்தா போடணும், டிஷர்ட்டு போடணும் அந்த மாதிரி நினைக்கக்கூடிய ஒரு மனிதன். முடிஞ்சால் லுங்கியை தூக்கி கட்டிக்கிடுவார். அப்படி கட்டிக்கிட்டு இருக்கக்கூடியது தான். பட்டி தொட்டியெல்லாம் அந்த பாட்டு பொட்டு வைத்த தங்க குடம் அந்த மாதிரி நிறைய கிட்டு கொடுத்துருக்கிறேன். அவரை புகழ் என்றைக்குமே மறையாதுன்னு சொல்லி பாடகர் மனோகர்.